அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம அடுத்தது பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு கொங்கு நாடார் சுத்த ஜாதகங்க. தம்பி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி மதன்குமார். தம்பி பிஇ படிச்சிருக்காப்படி. அப்பா வந்து பாலசுப்ரமணியன் பிஇ, அம்மா மீனாமாள். லக்கணம் வந்து கடக லக்கணம், ராசி சிம்ம ராசி, மக நட்சத்திரங்க. பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஒம்பது இருபத்தி ஒன்று ஏஎம், திருப்பூருங்க, அவினாசியில் இருக்காங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். தம்பி வந்து ஒர்க் பண்ணுறது பார்த்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் ஒர்க் பண்ணுற அப்படி. தம்பியை நல்லா க்யூட்டாக இருப்பா அப்படி பாருங்கள். இவங்க எதிர்பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடார் ச உட்பிரிவு வேணுங்க. வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு பிஇ முடிச்சுட்டு வேலைக்கு போகிற மாதிரி கேட்குறாங்க. தம்பியோட வருமானம் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா அனாலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கா அப்படியே எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளங்க. அதே மாதிரி அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து கவர்மெண்ட்டில் ரிட்டையர்டு ஏஇயாக இருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்காரு. அக்கா அந்த அக்கா வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு அக்கா ஒரு அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. இவங்களுக்கு வந்து ஒரு வீடு வாடகைக்கு விட்ருக்காங்க. காலி வீட்டு மனைகள் ரெண்டு இருக்குது. அவங்க வீடுமே நல்லா இருக்குது. மற்ற உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக சொல்லப்படும். அவங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல கொஞ்சம் வெரி செட்டில்டு ஃபேமிலி தான். உங்களுக்கு இந்த மாதிரி சுத்த ஜாதகத்தில் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine, Tiruppur Devimani. உங்களுக்கு ஜாதகம், ஃபோட்டோ, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். வாழ்க வளமுடன். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க, நாடார் சமுதாயத்துக்கு அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் ஒரு சேவை மனப்பான்மையோடு தான் இதை நான் நடத்திட்டு வரேன். அனைவருக்கும் இது போச்சுன்னா திருமண அமைப்பாளர்கள் வந்து இல்லாமையே நம்மளோட இல்ல திருமணங்கள் விரைவில் நடக்கப்படும். வாழ்க வளமுடன்.